எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் மார்ச் 19ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போ மார்ச் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Maths Live Class start ஆகுது. வித் டெஸ்ட்டோட அந்த கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபீஸ் வந்து 500. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் எங்கு இயக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஹரியானா. ஹரியானா மாநிலத்தில் தான் நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஹைட்ரஜன் ரயில், ஹைட்ரஜன் எரிசக்தி மூலமாக இயங்கக்கூடிய முதல் ரயிலானது இயக்கப்பட இருக்கு ஹரியானால. ஸோ கவனிங்க, இப்போ எதுக்காக ஹைட்ரஜன் ரயில் நம்ம போகிறோம்? இப்போது நம்ம வந்து எரிபொருளாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல், டீசல், நிலக்கரி இதெல்லாம் தான் வந்து எரிபொருளாக பயன்படுத்திட்டு வரோம். இந்த நிலையில இப்போ ஹைட்ரஜனுக்கு ஏன் மாறுறோம்? இப்போ ஹைட்ரஜனுக்கு மாறுறோம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு மாறுறோம். ஏன் மாறுறோம்னா கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்துறதுக்காக. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா 2070ஆம் ஆண்டுக்குள்ள கார்பன் சமநிலையை அடையணும், பூஜ்ஜிய கார்பன் சமநிலையை வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த டார்கெட்டை இலக்கு அடையணும் அப்படின்னா நம்மளுடைய எரிபொருளை வந்து மாற்றிக்கொள்ளணும். ஸோ புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு மாறிக்கணும், ஹைட்ரஜனுக்கு மாறிக்கணும், மின்சாரத்தால் இயங்கக்கூடிய வாகனங்களுக்கு நம்ம மாறிட்டு வரோம். அந்த ஒரு படி, அந்த வகையில் இப்போ ரயில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் எரிபொருள் மூலமாக இயங்கக்கூடிய ரயிலானது இந்தியாவிலே முதன்முறையாக ஹரியானால இயக்கப்பட இருக்கு. இந்த முதல் ஹைட்ரஜன் ரயிலை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய, சென்னை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய ICF, அதாவது ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில தான் இந்த ஹைட்ரஜன் ரயிலானது தயாரிக்கப்படுது. ஸோ இதுக்கான 80% பணிகளானது இப்போ நிறைவடைஞ்சிருக்கு. இது விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. எதுக்காக ஹைட்ரஜன் ரயில் அப்படின்னா கார்பன் உமிழ்வு இதுல கிடையாது. இந்த ஹைட்ரஜன் எரிபொருளாக கொண்டு இயங்கக்கூடிய ரயில்ல நமக்கு கார்பன் உமிழ்வு அப்படிங்கிறது கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. ஏன்னா கார்பன் உமிழ்வு இல்லாததுனால சுற்றுச்சூழலை இது பாதிக்காது. இது எதை மட்டும்தான் வெளியிடுது? தண்ணீரை மட்டும்தான் வெளியிடுது, கார்பனை வெளியிடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த முதல் ஹைட்ரஜன் ரயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10 பெட்டிகளை கொண்டது. ஸோ தலா 10 பெட்டிகள் கொண்ட 35 ஹைட்ரஜன் ரயிலை உருவாக்குறதுக்காக, தயாரிக்கிறதுக்காக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 2300 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதுல முதல் ரயில் வந்து 80% பணிகள் முடிஞ்சிருக்கு. அது ஹரியானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிந்த் டு சோனிபட் வழித்தடத்துல இயக்கப்பட இருக்கு. எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னா 89 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ரயிலானது இயக்கப்படும். ஸோ இந்த இப்போ உலகத்துல பார்த்தீங்கன்னா சீனா, அடுத்து ஜெர்மனி, இங்கிலாந்து இந்த நாடுகள் ஒரு சில நாடுகள்ல மட்டும்தான் ஹைட்ரஜன் எரிபொருள் மூலமா இயங்கக்கூடிய ரயிலானது பயன்பாட்டில் இருக்கு. அதை அடுத்து நம்ம இந்தியாலையும் கொண்டு வராங்க. இந்தியாவில பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளை விட அதிகமான திறன், அதாவது 1200 குதிரை திறன் கொண்ட என்ஜினால வடிவமைக்கப்பட்ட ரயிலை வந்து இயக்குறாங்க. ஸோ இது எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் மணிக்கு அப்படின்னா 110 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும். ஒரு மணி நேரத்துக்கு 110 கிலோமீட்டர் வேகத்துல இது செல்லக்கூடியது.
நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. 2018 செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தான் இந்த பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதாவது ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, இதை ஷார்ட்டா உங்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் PM Jan Arogya Yojana PMJ அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கலாம் ஷார்ட் ஃபார்ம்ல. ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்களுக்கு வந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு அளிக்கப்படுது. இந்த ஸ்கீம் இப்போ ரீசெண்டாக தான் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அக்டோபர் 29ஆம் தேதி 2024 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கும் இந்த திட்டமானது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா புற்றுநோயாளிகளுக்கு காப்பீடு அளிக்கப்படுது. ஸோ இப்போ இந்த பிரதமரின் காப்பீடு திட்டத்தின் கீழ் 68 லட்சம் பேருக்கு புற்றுநோய் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 68 லட்சம் பேர்ல 75.81% பேர் வந்து கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்களுக்கு சிகிச்சை மேற்கொள்றதுக்காக இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளோ நிதி செலவாயிருக்கு அப்படின்னா 13,000 கோடிக்கும் மேல செலவு செய்யப்பட்டு இவங்களுக்கு வந்து காப்பீடு அளிக்கப்பட்டிருக்கு, சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தேசிய சுகாதார இயக்கம் அப்படிங்கிறது 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நேஷனல் ஹெல்த் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம். இந்த நேஷனல் ஹெல்த் மிஷன் கீழ் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் உட்பட தொற்றா நோய்களை பரிசோதிச்சு, ஏன்னா பரிசோதனை செஞ்சாதான் அவங்களுக்கு நோய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ பரிசோதிச்சு அந்த நோய் இருக்கிறத கண்டறிஞ்சு அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது, அதை தடுக்கிறதுக்காக ஒரு முன்னெடுப்பானது நம்ம இந்தியாவில் மேற்கொள்ளப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வறுமை கோட்டுக்கு கீழே ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகாதார அமைச்சரின் புற்றுநோயாளி நிதியத்தின் கீழ் 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு முறை நிதியானது வழங்கப்படுகிறது. 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு முறை நிதி உதவி வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் மக்கள் மருந்தகம், அடுத்து அம்ரித் மருந்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புற்றுநோயாளிகளுக்காக சிகிச்சை அளிக்கிறதுக்காக சிகிச்சை கருவிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா மருந்துகளானது குறைந்த விலையில வழங்கப்படுகிறது. மக்கள் மருந்தகம் ஸ்கீம் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அது இனிஷியலாக 2008 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ரீலான்ச் பண்ணியிருப்பாங்க, அதை மறுசீரமைச்சு அது 2015 லான்ச் பண்ணியிருப்பாங்க மக்கள் மருந்தகம் திட்டம். இந்த மக்கள் மருந்தகம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டில் ஒரு 15,000க்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தகங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள் மருந்தகங்கள்ல குறைவான விலையில மருந்து பொருட்களானது விநியோகம் செய்யப்படுது. அதே மாதிரிதான் அம்ரித் மருந்தகங்கள் அப்படின்னு நம்ம நாட்டில் மொத்தமா இப்போ 217 அம்ரித் மருந்தகங்கள் இருக்கு. எதுக்காக இது? அது அதே விஷயத்துக்காக தான், குறைந்த விலையில மருந்து பொருட்களை வழங்குறதுக்காக. அதாவது அம்ரித் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா affordable medicines and reliable implants for treatment அப்படிங்கிறது. ஸோ சிகிச்சைக்காக அஃபோர்டபுளான, அதாவது குறைந்த விலையில மருந்து பொருட்கள், சிகிச்சை கருவிகளை வழங்குறதுக்காக தொடங்கப்பட்டதான் அம்ரித் ஸ்கீம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2015. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் 217 அம்ரித் மருந்தகங்களானது இருக்கு. இந்த ஸ்கீம் வந்து சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. இப்போ நம்ம பார்க்குற எல்லா ஸ்கீமுமே வந்து சுகாதார அமைச்சகத்தினால தான் செயல்படுத்தப்படுது. முதல் அம்ரித் மருந்தகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2015 நவம்பர் 15ஆம் தேதி புதுதில்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில நிறுவப்பட்டது. இப்போ 217 அம்ரித் மருந்தகங்களானது இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புற்றுநோயாளிகளுக்காக பகல் நேர புற்றுநோயாளிகள் பராமரிப்பு மையம் பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க. அனைத்து மாவட்டங்கள்லையுமே பகல் நேர புற்றுநோய் பராமரிப்பு மையமானது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டு வருதுல நிதியாண்டு 2025 to 2026 நிதியாண்டு, அதுல 200 மையங்களானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஹரியானா மாநிலத்துல ஜஜ்ஜார் எய்ம்ஸ் மருத்துவமனையில பாத்தீங்கன்னா 2 புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் இருக்கு. 460 படுக்கைகளோட கொல்கத்தால சித்தரஞ்சன் தேசிய புற்றுநோய் மையமானது திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பீகார்ல முசாஃபர்பூர், அப்புறம் பஞ்சாப் மாநிலத்திலேயே சங்ரூர்ல வந்து டாடா நினைவு புற்றுநோய் மருத்துவமனைகளானது இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா புற்றுநோயாளிகளுக்காக என்னென்னலாம் முன்னெடுப்புகள் நம்ம நாட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, அதை தான் நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. மக்கள் மருந்தகம், அம்ரித் மருந்தகம் மூலமா குறைந்த விலையில மருந்து பொருட்கள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அவங்களுக்காக புற்றுநோய் சிகிச்சை மையம் 200 மையம் வந்து பராமரிப்பு மையம் அமைக்க போறாங்க. மருத்துவமனைகள் நிறுவப்பட்டிருக்கு. அதெல்லாம் தான் வரிசையா பார்க்குறோம். நெக்ஸ்ட் பாருங்க, மகப்பேறு இறப்பு. மகப்பேறு இறப்பு அப்படின்னா அந்த பிரெக்னன்சி டைம்ல பாத்தீங்கன்னா அந்த டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் முதல் 45 நாட்களுக்குள்ள அதீத ரத்தப்போக்கு, உயர் ரத்த அழுத்தம், இந்த மாதிரியான காரணங்களால உயிரிழக்கிறதா நம்ம வந்து மகப்பேறு உயிரிழப்புன்னு சொல்றோம். ஸோ 2018 to 20ஆம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படிங்கிறது 1 லட்சம் மகளிருக்கு 1 லட்சம் பிரசவத்துக்கு 97 பேர் வந்து உயிரிழக்கிற வகையில அந்த விகிதமானது இருக்கு, மகப்பேறு இறப்பு விகிதம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2014 to 16 பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கையானது 1 லட்சத்துக்கு 130 இருந்திருக்கு. இப்போ ஒரு 33 புள்ளிகள் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ 33 குறைஞ்சு 97 அது மாறி இருக்கு. மூன்றாவது கேள்வி, வருணா என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி? Answer option D, India France. இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா வருணா அப்படிங்கிற பேர்ல கடற்படை பயிற்சியானது நடத்தப்படுது. இதே மாதிரி இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே வந்து ராணுவ பயிற்சியும் நடத்துறாங்க. அந்த ராணுவ பயிற்சி எந்த பேர்ல நடைபெறுது அப்படின்னா சக்தி அப்படிங்கிற பேர்ல ராணுவ பயிற்சி மேற்கொள்ளப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விமானப்படை பயிற்சி. விமானப்படை பயிற்சினா இந்திய விமானப்படையும் இந்த பிரான்ஸ் நாட்டுடைய விமானப்படையும் பங்கேற்பாங்க அந்த பயிற்சியில. ஸோ அது பார்த்தீங்கன்னா கருடா அப்படிங்கிற பேர்ல விமானப்படை பயிற்சியானது இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ இது மூணையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வருணா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே கூட்டு கடற்படை பயிற்சியானது மார்ச் 19லேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அரபிக்கடல்ல நடைபெற போகுது. இந்த வருஷம் நடத்தப்படுவது எத்தனையாவது எடிஷன் அப்படின்னா 23வது எடிஷன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 2001 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருணா பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு.
அடுத்து நான்காவது கேள்வி, ராஜீவ் யுவ விகாசம் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. ஸோ தெலுங்கானா மாநிலத்தில் தான் இந்த ராஜீவ் யுவ விகாசம் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா சுய வேலை வாய்ப்பை ஊக்குவிக்கிறதுக்காக தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ தெலுங்கானா மாநிலத்தில் சுய வேலை வாய்ப்பு, அதாவது இப்போ இளைஞர்கள் இருக்காங்களே, இப்போ வேலை வாய்ப்பு தான் பிரச்சனை இருக்கு, அவங்க சுயமாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்காக, ஏற்படுத்திக் கொள்வதற்காக, அதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ராஜீவ் யுவ விகாசம் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு தெலுங்கானால. ஸோ தெலுங்கானால பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ், அதாவது வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, பட்டியலினத்தை சேர்ந்த பழங்குடியினர், பிற்படுத்தவங்க, பேக்வேர்ட் கிளாஸ், அப்புறம் சிறுபான்மையின சமூகங்களை சேர்ந்த வேலையற்ற இளைஞர்களுக்கு வந்து சுய வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்காக, ஊக்குவிக்கிறதுக்காக நிதி உதவியானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும். இந்த ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னா 6000 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க தெலுங்கானால. ஸோ தெலுங்கானால இருக்கக்கூடிய 5 லட்சம் இளைஞர்களுக்கு சுய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுதான் இந்த ராஜீவ் யுவ விகாசம் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எங்கு அமைந்துள்ள இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் கிரையோஜெனிக் என்ஜின் சோதனை செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில இருக்கக்கூடிய இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா கிரையோஜெனிக் என்ஜின்னா இப்போ எப்படி நம்ம ஒரு சேட்டலைட் லான்ச் பண்றோம் அப்படின்னா அதை வந்து ராக்கெட் மூலமாக தான் லான்ச் பண்ணுவோம், சரிங்களா? ராக்கெட்ல வச்சு தான் அந்த செயற்கைக்கோளை அனுப்புவோம். இந்த ராக்கெட்டுக்கு உந்து விசை அப்படிங்கிறது தேவைப்படுது. ஏன்னா புவியீர்ப்பு விசைக்கு எதிராக தான் ராக்கெட் வந்து மேலே போகுது விண்ணை நோக்கி. ஸோ அதுக்கு உந்து விசை அளிக்கிறதுக்கு கிரையோஜெனிக் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராக்கெட்ல இருக்கும். என்ஜின்களோட வேலையே அதுதான், உந்து விசை அளிக்கிறதுக்காக கிரையோஜெனிக் என்ஜின் வந்து ராக்கெட்ல யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கான கிரையோஜெனிக் என்ஜின் தான் இப்போ திருநெல்வேலியில வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெற்றிகரமாக. இப்போ சந்திராயன் 4 திட்டத்தின் மூலமா பாத்தீங்கன்னா விண்வெளியிலேருந்து கல் மண் மாதிரிகளை எடுத்துட்டு வர்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அந்த சந்திராயன் 3 4 விண்கலத்தை விண்ணுக்கு எடுத்து செல்றதுக்கு GSLV LVM3 rocket மூலமாக தான் செலுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த ராக்கெட்டுக்கான கிரையோஜெனிக் என்ஜின் தான் இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கிரையோஜெனிக் என்ஜினை வந்து CE20 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. CE20 அப்படிங்கிற கிரையோஜெனிக் என்ஜின் இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் காவல் கிணறுல இருக்கக்கூடிய இஸ்ரோவின் விண்வெளி மையத்துல வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெற்றிகரமாக. சந்திராயன் 4 இப்போ பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி சந்திராயன் 3 வந்து செயல்படுத்திருப்பாங்க. சந்திராயன் 3 இது வந்து LVM3 rocket மூலமாக லான்ச் பண்ணியிருப்பாங்க இந்த சந்திராயன் 3. ஸோ இந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராயன் 3 வந்து நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்டது. இது வெற்றிகரமாக 2023 ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நிலவுல தரையிறங்குச்சு தென் துருவத்தில். அதன் மூலமாக தென் துருவத்தில் தடம் பதித்த முதல் நாடு அப்படிங்கிற பெருமையை இந்தியா வந்து பெற்றிருக்கும். ஸோ இந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திராயன் 3 விண்கலத்துடைய விக்ரம் லேண்டர் தரையிறங்கி அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சிவசக்தி முனை அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு பெயரும் சூட்டப்பட்டிருக்கு.
ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் வன்முறை சம்பவங்கள் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Peru. So இப்போ பெரு நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வன்முறை சம்பவங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வர்றதுனால அவசர நிலையானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு நாட்டில் அவசர நிலை அறிவிக்கிறாங்க அப்படின்னா அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பொதுமக்களுடைய அடிப்படை உரிமைகள், ஒரு சில உரிமைகளானது பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்படும், அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படும், அதிகாரிகளுக்கு கூடுதலாக அதிகாரங்களானது வழங்கப்படும். ஸோ இப்போ பெரு நாட்டில் வன்முறை சம்பவங்கள் அதிகரிச்சதுனால அங்கே வந்து அவசர நிலை அறிவிச்சிருக்காங்க. பெரு நாடு வந்து மேற்கு தென் அமெரிக்க நாடு. இதோடைய தலைநகரம் எங்கே இருக்கு அப்படின்னா லீமா அப்படிங்கிறதா பெருவுடைய தலைநகரம். இதோடைய அதிபராக டீனா போல்வெர்த்தே வந்து இருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியாவின் முதல் PPP பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இந்தூர். மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர்ல தான் இப்போ PPP பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை. அது என்ன PPP அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பிரைவேட்டும் நம்ம பொதுத்துறை நிறுவனமும் இணைந்து அமைக்கக்கூடிய ஒரு நிலை தான், ஒரு மாடல் தான் என்ன சொல்லுவாங்கன்னா PPP அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப், அதாவது பொதுத்துறை நிறுவனமும் பிரைவேட் கம்பெனியும் ஒருங்கிணைஞ்சு ஒரு நீண்ட கால ஒப்பந்தத்தை மேற்கொண்டு அதன் மூலமாக அமைக்கப்படக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு அமைப்பதை, ஒரு இதை தான் நம்ம வந்து PPP model அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ ஸ்வச் பாரத் மிஷன், அதாவது தூய்மை இந்தியா திட்டம், நகர்ப்புற தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா PPP மாடல்ல வந்து இப்போ முதல் பதப்படுத்தும் மையம், அதாவது கழிவுகளை பதப்படுத்தக்கூடிய ஆலையானது அமைக்கப்பட்டிருக்கு இந்தூர்ல, மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர்ல. அது என்ன கழிவுகள், பசுமை கழிவுகளை பதப்படுத்தும் ஆலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பசுமை கழிவுகள்ல என்ன சொல்லுவோம், இந்த இலை தழைகள், பூக்கள் கழிவுகள், நெக்ஸ்ட் வந்து மரங்கள், மர பட்டைகள், இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பசுமை கழிவுகள் சொல்லுவோம். மரம், கிளை, இலைகள், பூக்கள், இதெல்லாம் பசுமை கழிவுகள். இதை வந்து பதப்படுத்தி, இப்போ மரப்பட்டையா இருக்கு, மரக்கட்டையா இருக்கு அப்படின்னா அதை வந்து தூளா அரைச்சு அதை ஒரு மரத்தூளா மாத்தி அதை எரிபொருளா பயன்படுத்துறது, மற்ற வேற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்காக அதை யூஸ் பண்றது, இதுதான் வந்து பதப்படுத்துறது. அந்த பசுமை கழிவுகளை பதப்படுத்துவதற்காக ஒரு ஆலை இந்தூர்ல அமைச்சிருக்காங்க. அது வந்து PPP மாடல்ல அமைச்சிருக்காங்க. ஸ்வச் பாரத் திட்டம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2014 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அக்டோபர் 2ஆம் தேதி. நெக்ஸ்ட் எங்க இந்த பசுமை கழிவுகளை பதப்படுத்தும் ஆலையானது அமைக்கப்பட்டிருக்குன்னா இந்தூர்ல பிச்சோலி ஹாப்சி அப்படிங்கிற இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பிரைவேட் செக்டாரும் நம்ம பப்ளிக், அதாவது பொதுத்துறை நிறுவனமும் இணைந்து அமைக்கக்கூடிய நிறுவனம் சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதோட பிரைவேட் பார்ட்னர் யார் அப்படின்னா ஆஸ்ட்ரோனமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் தான் இந்த திட்டத்துக்கான ஒரு பிரைவேட் பார்ட்னர். நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, சத்ரபதி சிவாஜி மகாராஜா கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது?
Answer option C Maharashtra. So மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதன்முறையாக மகாராஷ்டிரால கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. அதை இப்போ அந்த மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இவர் எப்போ பிறந்தார் சிவாஜினா 1630 பிப்ரவரி 19ஆம் தேதி பிறந்திருக்காரு. இந்த கோவிலுடைய கட்டட கலைஞர் யார் அப்படின்னா விஜய்குமார் பாட்டில் தான் இந்த கோவிலுடைய கட்டட கலைஞர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உலகளாவிய மறுசுழற்சி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 18ஆம் தேதி. ஸோ குளோபல் ரீசைக்ளிங் டே, மறுசுழற்சி தினம், இது வந்து மார்ச் 18ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ கழிவுகளை பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பண்ணி மறுசுழற்சி செய்வதுடைய முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துவதற்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் தீம் என்னன்னா ரீசைக்ளிங் ஹீரோஸ், #RecyclingHeroes தான் தீம். இது எப்போ தொடங்கப்பட்டது இந்த ஸ்கீம், அதாவது இந்த தினம் அப்படின்னா 2018. அதுக்கடுத்து ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸ் டே, அதாவது ஆயுத தொழிற்சாலை தினம், இதுவும் மார்ச் 18ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக ஐசிசியுடைய 9வது சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி நடைபெற்றது. அதில் இறுதி ஆட்டத்தில் இந்தியா வந்து நியூசிலாந்தை வீழ்த்தி மூன்றாவது முறையாக சாம்பியனாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அடுத்து இந்திய ஓட்டப்பந்தய வீராங்கனையான அர்ச்சனா ஜாதவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஊக்க மருந்து பயன்படுத்தியதுனால 4 ஆண்டுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அடுத்து மகாராஷ்டிரால சத்ரபதி சாம்பாஜி நகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்புடைய கல்லறை இருக்கு. அதை வந்து இடிக்க கோரி அங்கே போராட்டமானது நடந்துட்டு வருது. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். 19ஆம் தேதி மார்ச் மந்த்துக்கான current affairs ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது நாளைக்கு. இதுக்கான ஃபீஸ் ப்ளஸ் டெஸ்ட்டும் அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. நெக்ஸ்ட் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக Tamil new book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 250. 27ஆம் தேதி old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 200. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் எங்கு இயக்கப்பட உள்ளது? Answer option D Haryana. இரண்டாவது கேள்வி, பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, வருணா என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி? Answer option D India France. நான்காவது கேள்வி, ராஜீவ் யுவ விகாசம் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எங்கு அமைந்துள்ள இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் கிரையோஜெனிக் என்ஜின் சோதனை செய்யப்பட்டுள்ளது? Answer option A Tirunelveli. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் வன்முறை சம்பவங்கள் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C Peru.
ஏழாவது கேள்வி, இந்தியாவின் முதல் PPP பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C Indore. எட்டாவது கேள்வி, சத்ரபதி சிவாஜி மகாராஜா கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C Maharashtra. ஒன்பதாவது கேள்வி, உலகளாவிய மறுசுழற்சி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி மார்ச் 18ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.